அன்பு நேயர்களே வணக்கம். பராசர பட்டர் மிகச்சிறந்த வைணவ அறிஞர். ரொம்ப நுட்பமான விளக்கங்களை எல்லாம் திருவாய்மொழிக்கு தந்தவர். அவர் சொல்வார், இறைவனிடத்திலே நல்ல ஞானத்தையும் அசஞ்சலமான பக்தி போன்ற விஷயங்களையும் பிரார்த்திக்காமல் பதவி செல்வம் இவற்றையெல்லாம் கேட்கிறார்களே, என்ன வியப்பு என்பார். ஏன் பதவி செல்வம் இவற்றையெல்லாம் இறைவனிடத்தில் கேட்கக்கூடாதா அப்படின்னுட்டு ஒரு கேள்வி வரும். அதற்கு என்ன விளக்கம் தெரியுமா? ஒருவருக்கு பதவி வருகின்ற பொழுது அந்த பதவியின் நிலைக்கு தகுந்த ஆணவமும் அகங்காரமும் அவர் அறியாமலேயே அவரிடம் ஒட்டிக்கொள்ளும். ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க, நண்பர்கள், ஒரே நிலையில இருந்தவர்கள். அதில் திடீர்னு ஒரு ஆளுக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்சிடுச்சு. அன்னையிலேருந்து அவர் பேச்சு மாறிடுச்சு. இப்போ இன்னொரு நண்பர் கேட்டார், என்னையா இப்பொழுதெல்லாம் உங்கள் நண்பர் முன்ன மாதிரி பேசுறது கிடையாது, அப்படியே ஆள் மாறிட்டா, ஆளே மாறி போயிட்டாரே. அதற்கு இந்த நண்பர் சொன்னார், அவர் மாறல ஐயா, அவர் எங்கே மாறினார், அந்த பதவி அவரை மாற்றி விட்டது. இப்போ அந்த பதவி போயிட்டா அவர் பழைய இடத்துக்கு வந்துடுவார். அவர் சொல்லிட்டு போயிட்டார் அது. ஆனால் இது உண்மைதான். சில ஆண்டுகள் கழித்து அந்த பதவி போய்விட்டது. பிறகு எளிமையாக மாறிவிட்டார். எளிமையான ரொம்ப எளிமையாக மாறிட்டார். அந்த பதவி இருந்த காலம் வரை அவர் செய்த பல செயல்கள் அவருக்கு இப்பொழுது கெட்ட பெயரை ஏற்படுத்தி தந்துவிட்டது. இதைத்தான் இந்த பராசர பட்டர் சொன்னார். நமக்கு மட்டும் கிடையாது, இந்திரன் இருக்கிறான் பார்த்தீங்களா, இந்திரன், வருணன், இந்த தேவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்தந்த பதவிக்கு தகுந்த ஆணவம் இருப்பதால் அவர்கள் தவ வலிமையால் குறிப்பிட்ட பதவியை அடையலாமே தவிர இறைவனுடைய பேரருளோ மோட்சமோ அவர்களுக்கு கிடைப்பது சாத்தியமில்லை. இது திருப்பாவை பாசுரத்துக்கு விளக்கம் சொல்றேன். நீங்க ஒரு ராஜாவா கூட இருக்கலாம், அந்த நேரத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மரியாதைகள் கிடைக்கும். ஆனா அது அப்படியே இருக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. திருவாய்மொழியில ஒரு அற்புதமான பாசுரம். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதைகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர் திருநாரணன் தாழ் காலம் பெற சிந்தித்து உய்மினோ. அருமையான பாசுரம். ஒரு நாயகமாய் ஓட, ஒரு ராஜா இருந்தான், அவனை எல்லாரும் பூமண்டல சக்கரவர்த்தி அப்படின்னுட்டு எல்லாம் புகழ்ந்தாங்க. அவ்வளவு செல்வாக்கு. மற்ற சிற்றரசர்கள் பக்கத்து நாட்டில் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் எப்போ பண்ணுவாங்கன்னா அந்த திரைப்பணம், அந்த திரைப்பணத்தை கொண்டு வந்து அவனுடைய காலடியிலே வைப்பார்கள். பொன்னும் மணியும் இழைத்த ஆபரணங்களால் பூட்டப்பட்ட அவனுடைய கால்கள் இந்த பீதாம்பரத்தால் மூடப்பட்டிருக்கும். தாம்பாளத்தில் கொண்டு போய் தங்களுடைய சன்மானங்களை எல்லாம் வைத்து வணங்கும் பொழுது அந்த கால் விரல் நகமாவது தங்கள் கண்ணிலே படாதா என்று காத்திருப்பார்கள். எவ்வளவு பெரிய பணக்காரர்களுக்கும் அப்படியே இருந்துடாது.
கண்ணதாசன் தான் சொல்லுவார், அந்த காலம் எனும் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது, வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் இல்லையா, வளம் இல்லாமல் இருப்பதென்றும் அந்த சக்கரம் சுழல்கின்றது அப்படி என்பார் இல்லையா. அப்ப எத்தனை பெரிய பணக்காரர்களுக்கும் சில காலம் கழித்து ஒரு தாரித்ரிய யோகம், தரித்திர யோகம் வந்துடும். அதை போலவே இவருக்கும் ஒரு கெட்ட காலம் வந்துருச்சு இந்த ராஜாவுக்கும். ஏன்னா இவனை எப்படியாவது வீழ்த்து விட வேண்டும் என்று நினைத்த பகை அரசர்கள் எல்லாரும் ஒன்னா கூடி அவங்க பேசி வச்சுக்கிட்டு கொஞ்சம் இவன் ரிலாக்ஸ்டா அலட்சியமா இருந்த ஒரு நேரத்தில் படையெடுத்து வந்து இந்த நாட்டை கைப்பற்றி விட்டார்கள். இந்த ராஜா உயிர் பிழைத்தால் போதும் என்று காட்டுக்கு ஓடிவிட்டான். அன்னைக்கு நல்ல அமாவாசை, சோர்ந்து போய் காட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். பசி வயிற்ற கிள்ளு கிள்ளுன்னு கிள்ளுது, என்ன செய்வது அப்படின்னுட்டு யோசிக்கிறான். இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து விடும், அதுல மானமும் ஒன்று, தன்மானமும் ஒன்று. இப்ப பிச்சை எடுத்தாவது தன்னுடைய வயிற்றை நிரப்பிக்கொள்ள வேண்டும் அப்படி என்று நினைக்கிறான். அதே நேரத்தில் பகலில் போய் பிச்சை எடுத்தால் தன்னை யாராவது பார்த்து விடுவார்கள், எதிரிகள் பார்த்து விட்டால் உயிருக்கு ஆபத்தாக போய்விடும். தன்னுடைய நாட்டு மக்களே பார்த்து விட்டால் என்னடா ராஜா இப்படி பிச்சைக்காரன் ஆயிட்டானே அப்படின்ட்டு நினைக்க தோணும் இல்லையா, சுய கௌரவம் இருக்குது இல்லையா. இப்போ ஒரு பக்கம் உயிர் பயம், இன்னொரு பக்கம் மானம். சரி, ராத்திரி இருட்டிய பிறகு போய் பிச்சை எடுத்துக்கு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். இப்போ இவன் எப்படிப்பட்டவன்னா, அரண்மனையில் ஒரு வேளைக்கு ஐயோ அந்த தா அந்த பெரிய மேஜம் முழுக்கும் சாப்பாட்டு மேஜம் முழுக்கும் பல விதமான பணியாரம் இருக்கும், எல்லாம் தங்க தாம்பாளத்திலையும் வெள்ளி கிண்ணத்திலையும் இருக்கும். இன்னைக்கு சோத்துக்கு தவிக்கிறான், வாங்கி சாப்பிட்றதுக்கு பாத்திரம் கிடையாது. சுடுகாட்டில் யாரோ தூக்கி போட்ட உடைந்த ஒரு சட்டி பானை, இந்த பணத்தை வந்து எரிக்கும் பொழுது அந்த பானையை சுற்றி போடுவாங்க இல்லையா, அந்த பானையில் ஒரு உடஞ்ச பானை கையில் எடுத்துக்கிட்டான். அதுதான் இன்னைக்கு பாத்திரம். ராத்திரி ஆகட்டும்னு காத்திருந்து இருட்டில் போயிட்டு போய் பிச்சை எடுக்கிறான். இந்த அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராத்திரியில் யாராவது பிச்சை எடுத்தால் அவர்கள் பசியோடு உறங்கக்கூடாது என்பதற்காக உணவை வைத்திருக்கும் வழக்கம் இந்த காலத்திலே உண்டு. இந்த ராத்திரி கதவு சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறை வாசலில் யாராவது பிச்சைக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அரசன் இருட்டில் இருப்பதை கவனித்து கையில் வைத்திருந்த சட்டிப்பானையில் ஒரு அம்மா வந்து சாப்பாட்டை போட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது இந்த பிச்சை எடுக்கிறது தங்கள் நாட்டு ராஜா தான்ட்டு அவங்களுக்கு தெரியாது. சரி, நல்லா சாப்பாடு கிடைச்சிடுச்சு, நாக்கில் ஜலம் ஊறுது, நிம்மதியாக ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்லான்னுட்டு ஆவலோட போகிறான். ஒரு கருப்பாக இருக்கிற கல் மேலே உட்காரலான்னுட்டு உட்காரலாம். ஆனால் அது கல் அல்ல, அது திடகாத்திரமாக இருந்த கருநாய். கருநாய்னா கருவுற்ற நாய். கருநாய் கவர்ந்த காலர் அப்படின்ட்டு பாசுரத்தில் வருது இல்லையா. இவன் உட்கார்ந்ததும் அப்படியே ஆங்காரமாக சிலிர்த்து அந்த நாய் இவனுடைய தொடை பகுதியில் இருந்த சதையை கவ்வி பிச்சு தூக்கி தூரம் போடுது.
கையில் உள்ள சோத்து சட்டி உடஞ்சி சோறு செதறுது, வலி பசி அழறான். இதைத்தான் இந்த பாசுரத்திலே முதல் ரெண்டு வரியில சொல்றார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர். ஒரு நாயகமாய், இவனை தாண்டி ஒரு ராஜாவே இல்லை அப்படின்னு சொல்லும்படியாக உலகுடன் ஆண்டவர். இவன் எப்படி இருக்கிறான்? கருநாய் கவர்ந்த காலர். கருநாய் கவர்ந்த பிடிச்சி இழுத்து காலு போயிடுச்சு. சிதைகிய பானையர், ஒரு சின்ன சட்டி பானை அதுவும் உடஞ்சி போச்சு. என்ன அழகான காட்சி பாருங்க. இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன? உலகங்களுக்கெல்லாம் ஒரு அரசனாக வீற்றிருந்து வாழ்ந்தவரும் கூட நாளடைவிலே தரித்திரர்களாய் தடுமாறும்படியை கண்கூடாக காணப்பெறலாம் என்பதால் வியாக்கியாதா சொல்றாரு, நித்திய ஸ்ரீமானான எம்பெருமானை பணிவதே பாங்கு. இப்பொழுது ஒரு கேள்வி எழும், அது என்ன பதவியோ செல்வமோ போய்விட்டால் யாரும் மதிக்காமல் போய்விடுவார்களா அப்படின்னுட்டு தோணும் இல்லையா? இந்த கதை உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தும். ஒரு தாசில்தார் ஆபீஸில் பின்புறம் இருக்கிற ஒரு கிணத்துல தவறி போய் விழுந்துட்டார். அவரை காப்பாற்ற அந்த ஊழியர்களெல்லாம் போராடினாங்க. ஒரே பரபரப்பு. ஒருவர் கைத்தை கட்டி உள்ளே இறங்கிறதுக்கு முயற்சி பண்றார், இன்னொருத்தவர் மேலே இருந்து வாங்க சார் அப்படிங்கிறார். சில பேர் சட்டையை கட்டி முடிச்சு போட்டுக்கிட்டு கிணத்துல குதிச்சு காப்பாற்றலான்னு நினைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஒருத்தவங்க ஏதோ ஒரு பெரிய குச்சியை விட்டு இதை பிடிச்சிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் தீவிரமாக தாசில்தாரை காப்பாற்றுவதற்கு அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தாசில்தாரை கொஞ்சம் பாதி அளவு எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே தூக்கிக்கிட்டு இருந்த சமயம் அந்த பக்கம் வந்த அந்த ஆஃபீஸ் பியூன், இந்த ஆஃபீஸருக்கு வேலை மாறுதல் ஆயிடுச்சியா, புது தாசில்தார் வாசலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறார். அவ்வளோதான். அந்த கிணத்துக்குள்ளே பாதி ஏறினார் இல்லையா அந்த தாசில்தார், அப்படியே போட்டுட்டு அந்த புது தாசில்தாரை வரவேற்பதற்காக எல்லாம் வாசலுக்கு ஓடிட்டாங்க. இப்போ அதிகாரமிக்க பதவிக்கு இருக்கும் மகிமை இதுதான். லட்சுமணனை காட்டுக்கு போ அப்படின்னுட்டு கைகை சொன்னாளா? சொல்லலை. ராமனை தான் போக சொல்றான். ஆனா ராமனோடு புறப்படுவதற்கு அவன் சொல்லாமலேயே தயாராக நின்றான் லட்சுமணன். அரண்மனை செல்வங்களை எல்லாம் துறந்து விட்டு மரவுரி தரித்து ராமனோடு புறப்பட்டான். உரையாசிரியர் எழுதுகின்றார், நிலையற்ற செல்வங்களை துறந்தான், நிலை பெற்ற செல்வத்தை அடைந்தான். எப்படி? நிலையற்ற செல்வங்களை துறந்தான், நிலை பெற்ற செல்வத்தை அடைந்தான். அதுதான் நீங்காத செல்வம். அதனால்தான் லட்சுமணனை சம்பிரதாயத்திலே ஸ்ரீமான் அப்படின்னுட்டு நம்ம சொல்றோம்.